CJ Rajkumar ஒளிப்பதிவாளர். Indian 2 இந்த திரைப்படம் வந்து ரொம்ப காலமாகவே உச்சரிக்கப்பட்ட ஒரு படம். குறிப்பாக இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு காரணம் வந்து ஒன்று வந்து சங்கர் அவர்கள் இயக்கிறது, கமலஹாசன் அவர்களும் சேர்ந்து இந்த படத்தை வந்து ஒரு பிரம்மாண்ட திரைப்படமாக இல்லாமல் மட்டும் இல்லாமல் இது ஒரு எமோஷ்னலான ஒரு திரைப்படமாக முதல் பாகம் அமைஞ்சது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
அந்த முதல் பாகத்தில் வந்து பல விஷயங்கள் வந்து அப்போது வந்து பேசப்பட்டது. ஒன்று வந்து தொழில்நுட்பம். படத்துக்காக ஒளிப்பதிவாளர் ஜீவா வந்து பிரம்மாண்டமாக ஒளிப்பதிவு செஞ்சுருந்தார் அந்த திரைப்படத்தை. எஸ்பெஷலி கப்பல் ஏறி போயாச்சு அந்த பாடல்கள் வந்து ஆயிரக்கணக்கான டான்சர்ஸ்க்கு வந்து எப்படி தான் அவர் லைட்டிங் பண்ணார். அதுவும் இரவில் வந்து பேக் லைட் பண்ணியிருப்பார், எக்ஸ்ட்ராடினரியான பேக் லைட்டிங்கு. அதே மாதிரி பாடல்கள் வந்து அந்த படத்தில் படமாக்கப்பட்ட விதம், ஸ்டண்ட் காட்சிகள், அப்புறம் வந்து மனசை உருக வைக்கிற ஒரு சென்ட்ரல் பிளாட். That is ஒரு அப்பா, பொண்ணு, மகன். அப்பா வந்து யார் அப்படின்னு பார்க்கும்போது அவர் வந்து சுதந்திரத்துக்காக நேதாஜியோடைய போராடினவர். இந்த மாதிரி ஒரு கலைக்கலனில் தான் வந்து Indian 1, Indian 2. இது வந்து எப்படின்னா இந்த படத்துடைய கதையோ அதை பற்றி நான் பேசப்போவதில்லை. நான் பேசப்போவது என்னென்னா இந்த படத்துடைய தொழில்நுட்பத்தை பற்றி. மெயினாக என்னென்னா சங்கருடைய படங்களில் வந்து இந்த படம் வந்து நான் ஏன் எதிர்பார்க்குறேன் Indian 2 அப்படின்னா அவர் வந்து பயன்படுத்துகிற ஃபார்மேட் ஐமேக்ஸ். ஸோ இந்த படத்தை ஒளிப்பதிவு யார் செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா ரவிவர்மன். ரவிவர்மன் அவர்கள் வந்து ஏற்கனவே வந்து அவர் ஒளிப்பதிவு செய்த பொன்னியின் செல்வன் 1 2மே ஐமேக்ஸ் ஃபார்மேட்டில் வந்து வெளியாகியிருக்கு. ரெண்டுமே மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படம் இந்திய சினிமாவில். அதே மாதிரி ஐமேக்ஸில் வந்து அவர் வந்து அந்த அவர் காட்டிய அந்த பொன்னியின் செல்வன் வந்து அந்த ஃபார்மேட்டை வந்து ரொம்ப பிரமாதமாக யூஸ் பண்ணியிருந்தார். அந்த ஐமேக்ஸ் ஃபார்மேட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கரெக்டாக செட் ஆகிருந்தது ஃப்ரேமு எல்லாமே. இப்போ வந்து Indian 2 வந்து இன்னும் ஓரிரு நாட்களில் வெளியாக போகிறது. ரவிவர்மனுடைய இந்த படத்துடைய ஒளிப்பதிவு, ஏன்னா அவர் வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு ட்ரெய்லர் பார்க்கும்போது என்னென்னா ஒரு பக்கம் வைப்ரண்ட்டான கலர்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாரு, இன்னொரு பக்கம் வந்து ரொம்ப டார்க் ஷேடான கலர்ஸும் அவர் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாரு. ஒரு சில இடங்களில் வந்து ஒயிட் வேல்யூஸ்லேயும் அவர் வந்து போயிருக்கிறாரு. ஸோ இது வந்து என்னென்னா ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு கலர் பேலட்ஸை வந்து அவர் கையாண்டிருக்கிறார் இந்த திரைப்படத்தில். ஸோ அந்த கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு இந்தியன் சினிமாவில் வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவில் இந்த மாதிரி ஒரு கலர் ஸ்கீம் வந்து நான் வந்து ரீசெண்டாக எந்த திரைப்படத்திலும் பயன்படுத்தின மாதிரி எனக்கு தெரியல. The way the colours has been used அப்படியே எப்படின்னா அந்த கலர்ஸ் வந்து எப்படின்னா ஒரு பொதுவாக வந்து ஒன்றா ஃப்ரேம் முழுதும் கலர்ஃபுல்லாக இருக்கும், இல்லையா ஃப்ரேம் முழுதும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மோனோட்டோனில் இருக்கும். இது அப்படி இல்லாமல் ஒரு மோனோட்டோன் பேக்ரவுண்டில் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங் கலர் இருக்கிற ஒரு பேக்ரவுண்டில் உங்களுக்கு வந்து ஒரு டார்க் அண்ட் ஒயிட் வேல்யூஸ், இப்படி ஒரு கான்ட்ராஸ்டிங்கான ஒரு கலர் ஸ்கீமை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு இது வந்து ஆக்சென்ட் கலர்னு சொல்லி நம்ம வந்து ஃபோட்டோகிராஃபியில் வந்து இது ரொம்ப ரொம்ப பாப்புலர். That is பார்த்திங்கன்னா அப்படியே வெள்ளையாக இருக்கும் ஃப்ரேமு, டக்கு நடுவில் ஒரு புள்ளி மட்டும் ஒரு கருப்பில் இருக்கும், இல்லை கருப்பாக இருக்கும் ஃப்ரேமு, டக்கு நடுவில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரெட் கலர் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு மெத்தடை வந்து இதில் வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஃபிலிமில் வந்து ரவிவர்மன் அது கொண்டு வந்திருக்கிறாரு. அதை நிச்சயமாக பாராட்டியே ஆகணும். அடுத்து வந்து இந்த படத்துடைய ஃபார்மேட், ஐமேக்ஸ் ஃபார்மேட். இந்த ஐமேக்ஸ் ஃபார்மேட் வந்து சங்கர் அவருடைய கதைக்கலனுக்கு வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குன்றது வந்து என்னுடைய கணிப்பு. ஏன்னா மெயினாக என்னென்னா அவரோட படங்களை வந்து ஒன்று வந்து பிரம்மாண்டம். ஸோ அந்த பிரம்மாண்டம் வந்து எப்படின்னா அகன்ற திரை. அது போக கூடுதலான ஒரு விஷயம் வந்து என்னென்னா சங்கரோட படங்களில் வந்து உயரத்தை பயன்படுத்தும் விதம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அவரோட படங்களை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஆரம்ப காலத்துல இருந்து அவரோட படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெயின் நல்லா வெடித்து அந்த கார் வந்து உயரத்துக்கு போகிற மாதிரி, அதே மாதிரி அன்னியனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபைட்டில் வந்து அப்படியே ஒரு உயரமான ஒரு இதில் வந்து சண்டை போடுற மாதிரி, இந்த மாதிரி அவர் படத்தில் வந்து உயரம் வந்து ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன். பிரம்மாண்டம் ஒரு பக்கம், that is அகன்ற பிரம்மாண்டம், இன்னொரு பக்கம் உயரம். ஸோ இந்த ரெண்டையுமே எது பேலன்ஸ் பண்ணுது ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா, இப்போ சினிமா ஸ்கோப்னா உங்களுக்கு வந்து ஒரு அகன்ற திரையாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பழைய கிளாசிக் ஃபார்மேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35 mmனா உயரம் அதிகமாக இருக்கும். அதனால தான் ஜுராசிக் பார்க் போன்ற மிக சிறந்த திரைப்படங்கள் வந்து அந்த டைனோசர் உயரத்துக்காகவே அவங்க வந்து இந்த ஸ்கொயர் ஃபார்மேட்டில் போனாங்க. அகன்ற ஃபார்மேட்டில் போகாமல் ஸ்கொயர் ஃபார்மேட்டில் போனாங்க. ஆனால் Indian 2 மாதிரியான திரைப்படங்களில் வந்து உங்களுக்கு வந்து ட்ரெய்லரில் வச்சு பார்க்கும்போதே அவர் வந்து ஏதோ உயரத்திலிருந்து குதிக்கிற மாதிரி, அதே மாதிரி ரொம்ப That is height வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பயன்படுத்தக்கூடியவர் சங்கர் அவர்கள் ஃப்ரேமில். ரவிவர்மனும் அந்த மாதிரியான ஒரு காம்போசிஷன் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு அதை வந்து கைவந்த கலைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ரவிவர்மன் அவர்கள் வந்து என்னென்னா ஆரம்ப காலத்தில் நல்ல விருது பெற்ற படங்களில் வந்து வேலை செஞ்சவர். ஸோ அந்த ஸ்கொயர் ஃபார்மேட்டை வந்து அவர் வந்து நல்லா அவருக்கு வந்து ஃப்ரேமிங் சென்ஸ் வந்து அதில் வந்து ஒரு ஸ்கொயர் அந்த உயரத்தை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றது அவருக்கு தெரியும். அதே மாதிரி அகன்ற சினிமாஸ்கோப் ஃபார்மேட்டையும் எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியும். இப்போது இந்த ஐமேக்ஸ் அப்படின்றது வந்து என்ன, இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கிற ஒரு wide screen format. Beauty of ஐமேக்ஸே என்ன பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு wide screen format with more height, உயரத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு ஒயிட் ஸ்க்ரீன் ஃபார்மேட் தான் ஐமேக்ஸ். ஸோ இந்த படம் வந்து எப்படின்னா ஒரிஜினல் ஐமேக்ஸில் வந்து ஷூட் பண்ணல. ஏன்னா வந்து இந்த படம் வந்து டிஜிட்டலாக ஷூட் பண்ணியிருக்கு. ஒரிஜினல் ஐமேக்ஸ் நீங்கள் ஷூட் பண்ணணுன்னா ஃபிலிமில் தான் ஷூட் பண்ணணும்னா அது அமெரிக்காவில் தான் வந்து அதற்கான தொழில்நுட்ப வசதிகள் வந்து இருக்குது, கேமரா எல்லாமே. பட் இங்கே வந்து நம்ம ஐமேக்ஸில் ஷூட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நார்மலாக டிஜிட்டல் ஃபார்மேட்டில் வந்து ஷூட் பண்ணி அது ஐமேக்ஸ் உடைய ஃபார்மேட்டுக்கு வந்து நம்ம வந்து எப்படி டால்பி வந்து நீங்கள் 5.1 சவுண்டை வந்து ட்ராக்கை பிரித்ததுக்கப்புறம் டால்பிக்கு மாத்திரமோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து இதை வந்து படம் முடித்ததுக்கப்புறம் இது வந்து ஐமேக்ஸோடைய தொழில்நுட்ப கூடத்தில் போய் அந்த ஃபார்மேட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து ரீஷேப் பண்ணி காம்போசிஷனு அதெல்லாம் கரெக்டாக இது பண்ணி அந்த ஆஸ்பெக்ட் ரேஷியோவுக்கு, that is 1:1.9 நம்ம சொல்லுவோம், அந்த ஆஸ்பெக்ட் ரேஷியோவுக்கு இந்த படத்தை வந்து அவங்க கொடுப்பாங்க. ஸோ ஆனால் ஐமேக்ஸில் வந்து நீங்கள் வந்து பணம் கட்டிட்ட அப்படின்னா அந்த டைமில் வந்து ரிலீஸ் பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது. இப்போ பல படங்கள் ஜெயிலரும் கூட ஐமேக்ஸில் வந்து அவங்க ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த டேட்டில் வந்து வேறு ஏதாவது திரைப்படம் ஐமேக்ஸில் இருந்துச்சுன்னா ஐமேக்ஸ் கார்பரேஷன் வந்து உங்களுக்கு வந்து அதை அலோவ் பண்ணாது. ஸோ ரிலீஸ் டேட்டும் ரொம்ப முக்கியமாகுது. ஸோ ஐமேக்ஸில் என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து இந்த வாரம் வந்து ஐமேக்ஸில் ஒரு திரைப்படம் வெளியாகுதுன்னா கூடவே வந்து அதே நேரத்தில் இன்னொரு ஐமேக்ஸ் திரைப்படம் வந்து வெளியாகிற மாதிரி இருந்தால் அந்த இந்த படத்தை வந்து அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க மெயினாக. ஸோ ரிலீஸ் டேட்டும் ரொம்ப குரூஷியல் ஆகுது எப்போவுமே வந்து என்னென்னா, இப்போ நம்ம எப்படின்னா ஐமேக்ஸ்ன்றது வந்து இந்தியாவு மட்டும் இல்லை, வெளிநாடுகள்லேருந்து பல திரைப்படங்கள் வந்து ஐமேக்ஸில் வெளிவருது. பெரும்பாலான முக்கியமான திரைப்படங்களில் வந்து ஐமேக்ஸில் தான் ஹாலிவுட் ஃபிலிம்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ வந்து உங்களுக்கு வந்து என்னென்னா, ஒன்று வந்து தரம், இன்னொரு பக்கம் அந்த படத்துடைய கேன்வாஸ், இன்னொன்று வந்து ரிலீஸ் தேதியும் ரொம்ப குரூஷியல் ஆகுது. ஜூலை 12 வந்து ஐமேக்ஸில் வெளியாகிற ஒரே திரைப்படம் வந்து Indian 2. Indian 2 வந்து நிச்சயமாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளாட்டோட ரவிவர்மனுடைய ஸ்டன்னிங் விஷுவல்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவர் வந்து இந்த படம் வந்து ரவிவர்மன் பொறுத்தளவு நான் சேலஞ்சிங்கான ஃபிலிம் அவருக்கு அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா அவர் வந்து ஏற்கனவே வந்து ஒரு பெரிய கேன்வாஸை வந்து ஹேண்டில் பண்ணவர் தான். இருந்தாலும் இந்த படம் வந்து எந்த மாதிரி சேலஞ்சஸ் அவருக்கு இருந்திருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ப்ராஸ்தட்டிக் மேக்கப், இந்த படத்தில் வந்து கமலஹாசன் வர காட்சிகள் எல்லாமே ப்ராஸ்தட்டிக் மேக்கப்பில் இருக்கிறதுனால இதை வந்து ரொம்ப வந்து ப்ரில்லியண்ட்டாக அந்த ஷூட் பண்ணக்கூடிய ஒரு, ஏன்னா இதில் வந்து ஆக்ஷனும் பார்த்தீங்கன்னா மேஜர் ஆக்ஷன் சீக்வன்சஸ் வந்து படம் நெடுக வச்சுருக்கிறதுனால குயிக்காக வந்து நம்ம வந்து அந்த சீனை வந்து ஷூட் பண்ண வேண்டிய கட்டாயம் வந்து ஒளிப்பதிவாளர்களுக்கு இருக்குது. அது மாதிரியான ஒரு சேலஞ்சிங் அட்மாஸ்பியரில் அதனுடைய கேன்வாஸோடைய தன்மையும் இழக்காமல் ரவிவர்மன் வந்து ஒளிப்பதிவு செஞ்சுருப்பார். அது வந்து ட்ரெய்லரில் வந்து பிரம்மாண்டமாகவே இருக்குது. குறிப்பாக ஐமேக்ஸில் வந்து இந்த படம் தியேட்டரில் ட்ரெய்லரில் பார்த்தவங்க எல்லாருமே பிரமிச்சு போய் தான் இருக்கிறாங்க. Indian 2 ஐமேக்ஸில் கண்டிப்பாக கண்டுகளிக்க வேண்டிய ஒரு திரைப்படம். அதே போல் Indian 3 வந்து பார்த்திங்கன்னா கமல்ஹாசன் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு அவருக்கு ரொம்ப ஃபேவரட் அப்படின்னு. அதே மாதிரி எல்லாரும் அந்த படத்தில் பணியாற்றியவர்கள் மத்தியில் நிலவர ஒரு விஷயம் என்னென்னா, பார்ட் 3 வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு செக்மெண்ட் வந்து இருக்குது அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கிறேன். பார்ட் 3 இந்தியன் 2க்கு அப்புறம் எப்போ வரப்போகுது அப்படின்றத பார்ப்போம். அதுக்குள்ளே வந்து என்ன தொழில்நுட்பத்தோடு வரப்போகுது, ஐமேக்ஸ் இப்போ ஐமேக்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு ஏதாவது ஒரு புதிய தொழில்நுட்பத்துடன் வருமா, இல்லை இப்போ வந்து ஐமேக்ஸ் இருக்குது, Indian 3 வந்து எந்த மாதிரி தொழில்நுட்பத்தில் வரப்போகுது, ஒருவேளை ஐமேக்ஸ் 3Dயில் கூட வர வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். Let us wait for Indian 3. Indian 2 வந்து ஐமேக்ஸ் திரையரங்கில் கண்டுகளிப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.